ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனித அந்திரேயா ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தொன்போஸ்கோவோட மிக ஒரு நெருக்கமான ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லணும். Don Bosco தனது ஞானஸ்தானத்தை பெற்ற ஒரு ஆலயம். அது மட்டும் இல்லைங்க, அது இல்லாமல் அவர் தனது வாழ்க்கையில் வளரும் பொழுது ஒவ்வொரு நேரங்கள்லையும் இந்த ஆலயத்தில் தொடர்பு உள்ளவர். மேலும் த குருவாகி முதல் முறையாக உதவி பங்கு தந்தையாக ஐந்து மாதங்கள் இங்கே தான் பணியாற்றினார் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இங்கே இந்த டொமினிக் சாவியனுடைய சுரூபம் பார்த்தீங்கன்னா மித்த எல்லா படங்கள்லையும் பார்க்குறத விட உங்களுக்கு வித்தியாசமான ஒரு உருவமாக இருக்கும். ஆனால் இந்த சுரூபம் தான் உண்மையான அவருடைய உருவத்தை ஒத்து பண்ணியிருக்கிறதா குறிப்பிடப்படுது. இந்த இடத்துலேருந்து தான் Don Bosco பலமுறை நற்செய்தி அறிவிச்சிருக்கிறாரு, மறைவுரை போதிச்சிருக்கிறாரு அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கக்கூடிய பல்வேறு சுவர் வண்ண ஓவியங்கள்லாம் பார்க்கலாம். இது Don Bosco இருந்தபோதே கண்டிப்பாக இல்லை. பிற்காலத்தில் தொன்போஸ்கோனுடைய நெருங்கிய நண்பர் அவரும் Don Bosco கட்டின ஆலயத்தை பார்த்து நானும் இதே மாதிரி பல சுவரில் வண்ண ஓவியங்களை பண்ணணும் அப்படின்னு பிற்காலத்தில் பண்ணது தான் இந்த ஓவியங்கள். மேலும் இந்த ஆலயம் பல முக்கியமான புனிதர்களை உருவாக்கி எடுத்த ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்கிறதுல நமக்கு ஒரு பெருமை தான். அலோசியஸ் கொன்சகா அப்படின்னு சொல்கிற ஒரு புனிதர் இங்கேருந்து தான் வந்திருக்கிறாரு. அடுத்தது அடுத்தது ஜோசப் அலமானோ அப்படின்ற ஒரு குரு இருக்கிறாரு. இவர் டொன்போஸ்கோவால் மறைபரப்பு இடத்துக்கு ஆஃப்ரிக்காவுக்கு அனுப்பப்பட்ட ஒரு நபர். இவர் வந்து புனிதராக போகிறாரு. அடுத்த மாதம் இவருக்கு புனிதர் பட்டம் நம் நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் வழங்கப்பட போகுது அப்படின்றது நமக்கு ஒரு முக்கியமான விஷயம். இந்த சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இது எல்லாமே முக்கியமான புனிதர்கள் Don Bosco உட்பட எல்லாரும் ஞானஸ்தானம் பெற்றதுக்கான ஒரு சான்றிதழ் இங்கே வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது ஃபாதர் கஃபாசோவனுடைய வீட்டுக்கு தான். ஏற்கனவே நான் சொன்னது போல் இவர் தொன்போஸ்கோனுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருந்தார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இவர் தான் முதல் முறையாக Don Bosco குருவாகி வந்ததுக்கு பிறகு அவர் சிறை பணிக்கு போகிறாரு. அப்போது பார்க்குறாரு, இவ்வளோ பேர் கொடூரமான தண்டனைகளை அனுபவிக்கிறாங்க, அப்போது இளைஞர்கள் தண்டனையே அனுபவிக்காத அளவுக்கு நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இளைஞர்களுடைய வாழ்வு மேம்பாட்டுக்காக உழைக்க ஆரம்பிக்கிறாரு Don Bosco. இப்போ நம்ம வந்திருக்கிறது ஜோசப் அலமானோ நான் ஏற்கனவே புனிதராக போகிறார் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அவருடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். மேலும் இன்றைக்கி நம்ம சந்தித்த ஒரு முக்கியமான நபர் யார் அப்படின்னு பார்த்தா புனித ஜோசப் கஃபாசோ அவருடைய கொள்ளு பேத்தியை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இவங்க இவங்களுடைய பேத்தி இருபதாவது பிறந்த நாளை சிறப்பிக்கிறதுக்காக கோயிலுக்கு போயிட்டுருக்கதா சொன்னாங்க. இவங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா நம்மளுடைய புனிதர் ஜான் போஸ்கோவை உருவாக்குன புனிதரனுடைய பேத்தி சந்திக்கிறதுல மகிழ்ச்சி இல்லையா? இதே மகிழ்ச்சியோடு உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் வளன்.